கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வசனம் நமக்கெல்லாம் தெரிந்த ஜெபத்திலே அதிகமாக பயன்படுத்துகிற வார்த்தை. இந்த வசனத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? கவலை இல்லாத மனிதர்களே இல்லை என்று நாம் எல்லாம் அறிவோம். ஏதாவது ஒரு கவலை ஒரு மனிதனை ஆட்கொண்டு அவனை ஒரு குறுகிய வட்டத்துக்குள் தள்ளிவிடுகிறதை பார்க்கிறோம். அதை தான் இங்கு பேதுரு புத்தகத்திலே உங்களுடைய கவலைகள் எல்லாம் ஆண்டவர் மீது வைத்து விடுங்கள், அவர்கிட்ட சொல்லிவிடுங்கள், சொல்லிவிட்டு நீங்கள் லகுவாக்கி கொள்ளுங்கள். உங்க பாரத்தை ஆண்டவர் மீது இறக்கி வைத்து விட்டு நீங்கள் லகுவாயிருங்க. அதுதான் பொருள். ஏன் அப்படின்னா, நம் மீது அக்கறையான கடவுள், கரிசனையான கடவுள். அப்படி நாம் நம்பிக்கையோடு அவரு எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு, அவர்கிட்ட சொல்லிட்டா போதும், அது எல்லாம் நடக்கும், பிரச்சனையே கிடையாது. அப்படி ஒரு உறுதிப்பாட்டோடு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார், அதை தான் எதிர்பார்க்கிறார். அதை தான் மலை பிரசங்கத்திலேயே மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட தேவையில்லை, நாளை தினத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம், ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், எல்லா இயற்கை சம்பந்தப்பட்ட வளங்களை பாருங்கள், அது ஒன்றும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. ஏனென்றால் அனுதினமும் அது போஷிக்கப்படுகிறது, அனுதினமும் அது நன்மை பெற்றுக் கொள்கிறது. அப்படி ஆண்டவர் நமக்கு போதித்த அந்த அடிப்படையில் தான் தேவையில்லாத பிரச்சனையிலே நாம் சிக்குண்டு தவித்து யோசித்து யோசித்து கவலைப்பட்டு நாம் கண்ணீர் சிந்தி பல நேரங்களிலே விசுவாசம் குன்றி போய் நம்பிக்கை இல்லாம போய் ஆண்டவருக்கு நமக்கும் ஒரு பெரிய இடைவெளி உண்டாகி ஆண்டவர் மீது சந்தேகப்பட்டு ஜெபங்கள் கேட்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு நாம் கவலைப்படுகிறோம். என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த கவலையில் இருக்கிறீங்க? இந்த செய்திக்கு பிறகு உங்கள் கவலையெல்லாம் ஆண்டவரிடத்திலே வைத்து விடுங்கள், சொல்லிவிடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.